அரசு போக்குவரத்து ஊழியர்களின் பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை பிப்ரவரி பதிமூன்று, பதினான்கு ஆகிய தேதிகளில் நடைபெறவுள்ளதால் இதில் பங்கேற்க தொழிற்சங்கங்களுக்கு அரசு அழைப்பு விடுத்துள்ளது. தமிழகத்தில் உள்ளாட்சி அமைப்புகளின் மின்கட்டண நிலுவை ஏழாயிரத்து முன்னூற்று ஐம்பத்து ஒரு கோடியாக உயர்ந்துள்ளது. குறிப்பாக கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் மூன்றாயிரத்து முன்னூற்று ஐம்பத்து ஒரு கோடி ரூபாய் நிலுவை அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. தைப்பூச திருவிழாவை ஒட்டி தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தனிப்பெரும் கடவுள் முருகப்பெருமானை போற்றுவோம் என்று விஜய் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டிற்கு கல்வி நிதியை வழங்க மறுப்பது தொடர்பாக மக்களவையில் விவாதிக்க திமுக நோட்டீஸ் வழங்கியுள்ளது. எஸ் எஸ் ஏ திட்ட நிதி மறுப்பு பற்றி விவாதம் நடத்தக் கோரி திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி எம்பி நோட்டீஸ் வழங்கியுள்ளார். மும்மொழி கல்விக் கொள்கையை ஏற்காததால் தமிழகத்தின் பள்ளிக் கல்வித்துறைக்கான நிதியை வழங்க மத்திய அரசு மறுப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மக்கள் கலை இலக்கிய கழக மாநில ஒருங்கிணைப்பாளர் ராமலிங்கம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திராவிடர் கழகம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்பினர் மதுரை போலீஸ் கமிஷனர் லோகநாதனிடம் மனு கொடுத்துள்ளனர். அந்த மனுவில் திருப்பரங்குன்றத்தில் நடந்த இந்து முன்னணியினர் ஆர்ப்பாட்டத்தில் பேசிய பாஜகவின் மூத்த தலைவர் ஹெச் ராஜா, அயோத்தி பாபர் மசூதி போன்று திருப்பரங்குன்றம் மாறும் என பேசியுள்ளது. நீதிமன்ற உத்தரவை மீறி இந்து முன்னணி பாஜகவினர் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்தனர். பொதுமக்கள் மற்றும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசிய ஹெச் ராஜா மற்றும் இந்து முன்னணியினரை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்று அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளனர். டெல்லியில் முதலமைச்சராக பதவியேற்பவர் முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் புதுப்பித்த ஆடம்பர மாளிகையில் தங்க மாட்டார்கள் என்று பாஜக திட்டவட்டமாக கூறியுள்ளது. மத்திய அரசின் பி எம் ஸ்ரீ பள்ளி திட்டம் தொடர்பாக ஒப்பந்தம் செய்வது குறித்து கடந்த இரண்டு ஆண்டுகளில் தமிழக அரசுக்கு பல நினைவூட்டல் கடிதங்கள் அனுப்பப்பட்டுள்ளதாக மத்திய கல்வி அமைச்சக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. வங்கி அல்லாத அடகு நிறுவனங்கள் ரிசர்வ் வங்கி விதிமுறைகளை பின்பற்றாமல் தங்க நகைகளை ஏலம் விடுவது தெரிய வந்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
குஜராத்தின் கேடா மாவட்டத்தின் நாட்டியாட் பகுதியில் சோடா குடித்த மூன்று பேர் அடுத்தடுத்து உயிரிழந்துள்ளனர். குஜராத்தில் மதுவிலக்கு அமலில் உள்ள நிலையில் கள்ளச்சாராயம் குடித்து மூன்று பேர் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகின. இது குறித்து போலீசார் கூறுகையில், நாட்டியாட் பகுதியைச் சேர்ந்த கனு சௌஹான் என்பவர் சோடா பாட்டிலில் அடைக்கப்பட்ட பானத்தை வாங்கி வந்துள்ளார். அவரும் ரவீந்திரா ரத்தோட், யோகேஷ் குஷ்வா ஆகியோரும் அதை குடித்த சில நிமிடங்களில் உயிரிழந்துள்ளனர். முதற்கட்ட பரிசோதனை அறிக்கையின்படி சோடா பாட்டிலில் இருந்த பானத்தில் விஷம் கலந்திருப்பது உறுதியாகியுள்ளது. ஆனால் மெத்தனால் கலந்ததற்கான அறிகுறி எதுவும் இல்லை. எனவே இது கள்ளச்சாராய மரணம் இல்லை என்று தெரிவித்துள்ளார். அத்துடன் உயிரிழந்தவர்களின் இரத்த மாதிரி, உள்ளுறுப்புகள் ஆய்வுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. அறிக்கை கிடைத்த பின்பே மூவரின் மரணத்திற்கான காரணம் தெரியும் என்றும் கூறியுள்ளார். நாடு முழுவதும் கடந்த ஆண்டில் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளால் இருபத்து ஐந்தாயிரத்து முன்னூற்று முப்பது கோடி ரூபாய் மதிப்புடைய போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மேற்கு வங்க மாநிலத்தில் சட்டசபை தேர்தலில் காங்கிரசுடன் கூட்டணி இல்லை என்று அம்மாநில முதலமைச்சரும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தலைவருமான மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் ஒமர் அப்துல்லா டெல்லியில் திடீரென சந்தித்து பேசியுள்ளார். காசாவில் இருந்து வரும் சனிக்கிழமைக்குள் இஸ்ரேலிய பிணை கைதிகளை விடுவிக்காவிட்டால் அமைதி ஒப்பந்தம் ரத்தாகும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மத்திய அமெரிக்க நாடுகளில் ஒன்றான கௌதமாலாவில் பள்ளத்தாக்கில் பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஐம்பத்து ஓரு பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவில் தனியார் ஜெட் விமானங்கள் மோதிக்கொண்டதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அமெரிக்காவில் கடந்த இரண்டு வாரங்களில் மூன்று பெரும் விபத்துக்கள் ஏற்பட்டு எண்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். காசாவை தனது கட்டுப்பாட்டில் எடுக்கப் போவதாக கடந்த வாரத்தில் அறிவித்த அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தற்போது மீண்டும் அதிரடியாக பேசியுள்ளார். பாலஸ்தீனியர்கள் மீண்டும் காசாவில் குடியேற உரிமை இல்லை என்று ட்ரம்ப் அதிரடியாக அறிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பென்டகனில் நடந்துள்ள நிதி முறைகேட்டை கண்டறிய சிறப்பு அரசு பிரதிநிதியாக எலான் மஸ்கை நியமிக்க முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. மகாராஷ்டிர மாநிலம் புனே நகரில் ஜிபிஎஸ் நோய் பாதிப்பு பரவலாக காணப்படுகிறது. இது பற்றி மகாராஷ்டிர சுகாதாரத்துறை வெளியிட்ட அறிக்கையில் மொத்தம் நூற்று தொன்னூற்று இரண்டு பேருக்கு பாதிப்புக்கான சந்தேகத்தின் அடிப்படையில் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதில் இதுவரை நூற்று அறுபத்தி ஏழு பேருக்கு பாதிப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளது. இந்த மர்ம வியாதிக்கு ஏழு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அவர்களில் ஒருவருக்கு இந்த ஜிபிஎஸ் பாதிப்பு உறுதி செய்யப்பட்டதாகவும் மற்ற ஆறு பேரின் நிலைமையும் சந்தேக பட்டியலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டெல்லி சட்டசபை தேர்தலில் காங்கிரசும் ஆம் ஆத்மியும் மோதிக்கொண்டது பாஜகவிற்கு வெற்றிக்கு உதவியதாக உத்தவ் சிவசேனா கட்சி கூறியுள்ளது. ஆம் ஆத்மியும் காங்கிரசும் ஒன்றையொன்று அழிக்க போராடியது என்றும் கூறியுள்ளது.